தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் கேடிஆர். மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய கோடை காலம் ஆரம்பிச்சு சும்மா வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல எந்த அளவுக்கு நம்மளுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுதோ அதே அளவுக்கு நம்மளுடைய சருமமும் பாதிக்கப்படுது. கோடை காலத்துல நம்மளுடைய சருமத்தை பாதுகாக்கிறதுங்கிறது ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயம்தான். எப்பவுமே நம்ம பியூட்டி பார்லரை நம்பி இருக்க முடியாது, செலவும் செய்ய முடியாது. இந்த சமயத்துல நம்ம வீட்டுல செய்யக்கூடிய ஒரு சில வீட்டு வைத்தியங்கள், அதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையான வீட்டு வைத்தியங்கள் நம்மளுடைய சருமத்தை ஆரோக்கியமாவும் பளபளப்பாவும் வச்சிருக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியா இருக்கும். பழங்களை உள்ளுக்குள்ள சாப்பிடுறதுனால மட்டும் கிடையாது, நம்மளுடைய சருமத்துல பயன்படுத்துறதுனாலையும் பல ஆரோக்கியமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஒரு சில பழ வகைகளை ஃபேஸ் பேக்கா பயன்படுத்தினீங்கன்னா நம்மளுடைய சருமம் ஆரோக்கியமாவும் பல பலனும் இருக்குன்னு சொல்லி ஒரு பிரபல அழகு கலை நிபுணர் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஃப்ரெண்டு தான் நஸ்ரியான்னு சொல்றவங்க வந்து நம்ம கிட்ட சொன்னாங்க. அதை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வெறும் நாலே நாலு ஃபேஸ் பேக் தான். அதுல உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அதை வந்து பயன்படுத்தி நீங்க பல பலன்னு மாறிடுங்க. இது ஆக்சுவலா நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட் கிடைச்சது. அதனாலதான் இதை உங்களுக்கும் ஷேர் பண்றேன். ஸோ வாங்க அந்த நாலு ஃபேஸ் பேக்கும் என்னென்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவது பாத்தீங்கன்னா பப்பாளி ஃபேஸ் பேக். இது பாத்தீங்கன்னா எல்லா சீசன்லயுமே கிடைக்கக்கூடிய ஒரு பழம். இதுல பாப்பைன்னு சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த நேதி இருக்குது. இது சருமத்தில் உள்ள நச்சுக்களை நீக்கி பளபளப்பா மாற்றும். பப்பாளியில வைட்டமின் ஏ, வைட்டமின் சி இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. இது பாத்தீங்கன்னா நம்மளுடைய சருமத்துக்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாத்தையுமே தந்துடும். இப்போ நம்மளுடைய முகத்தை தங்கமா பள பளன்னு மாற்றக்கூடிய இந்த பப்பாளி ஃபேஸ் பேக்கை எப்படி செய்யறதுங்கிறது பார்க்கலாம். இதுக்கு நல்லா பழுத்த பப்பாளியில சில துண்டுகளை எடுத்துக்கோங்க. இதை கூழ் போல பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்படி பிசைஞ்சு வச்சிருக்கக்கூடிய இந்த பப்பாளியில ஒரு தேக்கரண்டி தேன், அது கூட பாத்தீங்கன்னா எலுமிச்சம் சாறும் சேர்த்துக்கோங்க. இது உங்களுடைய முகத்துல, கழுத்துல எல்லா இடத்துலயுமே வந்து அப்ளை பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே வந்து ஊற விடுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குளிர்ந்த நீர்ல வாஷ் பண்ணிக்கோங்க. இப்படி வாஷ் பண்ணதும் உங்களுடைய முகம் பாத்தீங்கன்னா பல பலன்னு மாறும். அது மட்டும் இல்லாம புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். இரண்டாவதா பாத்தீங்கன்னா தர்பூசணி face mask. கோடை காலம்னாலே ஒரு ஃபேமஸான ஒரு பழம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த தர்பூசணி தான். எங்க பார்த்தாலுமே வந்து உங்களுக்கு அதுதான் தெரியும். எல்லா பழ கடைகளையும் சரி, ரோட்டோரங்கள்ல பார்த்தாலும் சரி, எங்க பார்த்தாலும் இந்த தர்பூசணியோடைய ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கும். தர்பூசணியில வைட்டமின் சி மற்றும் சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்துள்ளது. இது ஒரு இயற்கையான டோனராகவும் அது மட்டும் இல்லாம வீக்கத்தையும் குறைச்சு நம்ம வந்து பல பலன்னு மாறிடலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேஸ் வந்து புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். சோ இந்த தர்பூசணி ஃபேஸ் மாஸ்கை எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். சில தர்பூசணி துண்டுகளை எடுத்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது ஈஸியா பிசையலாம். அந்த பிசைஞ்சு வச்சிருக்கக்கூடிய தர்பூசணியில ஒரு ஸ்பூன் தேன் மற்றும் ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த மூணையும் நல்லா பிசைஞ்சு பேஸ்ட் ஆக்கி அப்படியே எடுத்து உங்க கழுத்து முகத்துல எல்லாத்தையும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பிப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே வந்து ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குளிர்ந்த நீர்ல வாஷ் பண்ணுங்க. அப்படி வாஷ் பண்ணி முடிச்சதும் உங்களுடைய முகம் பாத்தீங்கன்னா புத்துணர்ச்சியாகவும் பள பளனும் இருக்கும். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. மூன்றாவதா பாத்தீங்கன்னா மாம்பழ face mask. இது பாத்தீங்கன்னா கோடை காலத்துல மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு பழம். இது கோடை காலத்துல நம்மளுடைய சருமத்தை பாதுகாக்கிறதுக்கும் ஒரு சிறந்த பழம். இதுலயும் பாத்தீங்கன்னா வைட்டமின் ஏ, வைட்டமின் சி மற்றும் சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேட்டிகள் நிறைந்திருக்கு. மேலும் சருமத்தை ஈரப்பதமாக்கி புத்துணர்ச்சி ஆக்குறதுக்கான இயற்கை சர்க்கரைகளும் இதுல இருக்கு. மாம்பழ ஃபேஸ் மாஸ்கின் நன்மைகளை அனுபவிக்க மாம்பழ face mask எப்படி செய்யறதுங்கிறத இப்ப பார்க்கலாம். சில பழத்துண்டுகளை எடுத்து அப்படியே பிசைஞ்சு பேஸ்டா மாத்திக்கோங்க. இந்த பேஸ்டுக்கு கூட ஒரு தேக்கரண்டி தேன் மற்றும் ஒரு தேக்கரண்டி பாதாம் எண்ணெயை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மூன்றையும் நல்ல பேஸ்ட் ஆக்கி உங்களுடைய கழுத்து, முகம் எல்லா இடத்துலயுமே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு பிப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குளிர்ந்த நீர்ல உங்களுடைய ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு புத்துணர்ச்சியான, அது மட்டும் இல்லாம ஒரு பளபளப்பான ஒரு சருமத்தை உங்களால பார்க்க முடியும். அப்புறம் நான்காவது face mask. இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்ஸான face mask. என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி face mask. ஸ்ட்ராபெரி கவர்ச்சிகரமான, அது மட்டும் இல்லாம எக்ஸ்பென்ஸான ஒரு பழம் மட்டும் கிடையாது. இது பாத்தீங்கன்னா ஆக்சிஜனேட்டுகள், வைட்டமின் சி மற்றும் ஆல்பா ஹைட்ராக்சி அமிலங்கள் நிறைந்தது. இது பாத்தீங்கன்னா சருமத்தை பிரகாசமாகவும் மெல்லிய கோடுகளை நீக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாம சுருக்கங்களை நீக்கிறதுக்கும் இது ரொம்பவுமே உதவியா இருக்கும் இந்த ஒரு ஸ்ட்ராபெரி face mask. சோ இந்த ஸ்ட்ராபெரி ஃபேஸ் மாஸ்கை எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். நல்ல பழுத்த ஸ்ட்ராபெரிகளை எடுத்து நல்லா பிசைஞ்சு அதை வந்து பேஸ்டா மாத்திக்கோங்க. இது கூட பாத்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் தேன் மற்றும் ஒரு டீஸ்பூன் ஓட்ஸை வந்து சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பேஸ்டா மாத்திக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை பாத்தீங்கன்னா உங்களுடைய முகத்திலையும் கழுத்திலையும் தடவி ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குளிர்ந்த நீர்ல வாஷ் பண்ணிக்கோங்க. இது சருமத்துல இருக்கக்கூடிய சுருக்கங்களை குறைச்சு இளமையா வச்சிருக்கிறதுக்கு உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லாம முகமும் ஃப்ரெஷ்ஷாவும் பளபளப்பாவும் மாறிடும். சோ நம்ம இப்ப பார்த்த இந்த நாலு ஃபேஸ் பேக்குகளும் ரொம்பவுமே ஆரோக்கியமானது. இது பாத்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேஸ் பேக்குகளை நீங்க மாத்தி மாத்தி கூட பயன்படுத்திக்கலாம். இதுல எந்த கெடுதலும் கிடையாது. ஏன்னு பாத்தீங்கன்னா இது முற்றிலும் இயற்கையானது, எந்த கெமிக்கலும் கிடையாது. ஸோ நம்ம பார்த்த இந்த நாலு ஃபேஸ் பேக்ல நீங்க எதை ட்ரை பண்ண போறீங்கிறத கமெண்ட்ல தெரிவிங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேடிஆர்.